எல்லாருக்கும் வணக்கம். நான் S. Ve. Shekar பேசுகிறேன். என்னுடைய இனிய நண்பர் திரு ரமேஷ் அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஐ விட்னஸ், இதை பார்த்தீங்களா, ஐ விட்னஸ் இந்த வெப் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ரமேஷும் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல நண்பர்கள். அதுக்காக ரமேஷ்க்கு ரொம்ப வயசாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க. வயசு வித்தியாசமும் 30 இருக்கும். இருந்தாலும் நண்பர்களாக பழகக்கூடிய அளவுக்கு என்ன சொல்கிறது, எனக்கு வந்து இளங்கிய மனசு இல்லை யங் மனசு அப்படிலாம் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த வெப் டிவி நடத்துவதற்கு உண்டான அனைத்து தகுதியும் பெற்ற ஒரு நபர் ரமேஷ். அவர் பேசிக்காகவே is a photographer, videographer. அதே சமயத்தில் ஐ விட்னஸ்ங்கிற பத்திரிகையையும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலாக நடத்தி கொண்டு வருகிறார். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு. அரசியல் பத்திரிகையை ஒரு பிளாக்மெயில் பத்திரிகையாக இல்லாமல், எழுதினா எவ்வளோ எழுதாட்டா எவ்வளோ அப்படிலாம் இல்லாமல் நடப்பதை நடப்பதாக ஒரு நடத்தக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு நல்ல நபர் தான் ரமேஷ். அது நிறைய பேருக்கு பிடிக்காது. என் விஷயத்துலேயும் அப்படி தான். யதார்த்தவாதி வெகுஜன விரோதின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. யதார்த்தமாகத்தான் இருக்கணுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டு ஆவுன்னு கத்துறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இந்த ஐ விட்னஸ் வெப் தொலைக்காட்சி மிகப்பெரிய வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய ஹிட்ஸ்களை அடைந்து தன்னுடைய நிலையாக நிற்பதற்கு தன்னுடைய வருமானத்தை தானே தேடிக்கொள்ளும். அதுக்கு எப்படி சொல்கிறோன்னு சொன்னால், மற்றதுக்கெல்லாம் போய் நாம் அலைஞ்சு திரியணும். ஆனால் வெப்பில் மட்டும் நாம் நேர்மையான கண்டென்ட்டையும் நியாயமான கண்டென்ட்டையும் வெறும் பரபரப்புக்காக மட்டும் இல்லாமல் நாம் போட்டுட்டா எத்தனை நாட்கள் கழித்து பார்த்தாலும் ஓ இது நியாயமான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிட்டே இருப்பாங்க. நானும் சொல்கிறேன், அந்த பட்டன் இருக்கும், அதை அமுக்குங்க, பெல்லு பக்கத்தில், இதெல்லாம் வழக்கமாக சொல்கிறது தான். ஸோ நீங்கள் இந்த ஐ விட்னஸை ஆதரிக்குமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாருமே தாய்மார்களே பெரியோர்களேன்னு எல்லாத்துலேயும் இன்னும் ஆரம்பிக்கலை ஸ்பீக்கர் சவுண்டு, அதுக்காக சொல்கிறேன். இது தேர்தல் நேரம், இந்தியாவினுடைய ஒரு ஆளுமையை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் அரசாங்கத்தினுடைய காசை திருடுறவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. ஏன்னா அது நம்ம காசு, அரசாங்கத்தினுடைய காசு என்பது. அது மாதிரி பார்த்துக்கங்க. ஏன்னா இப்போல்லாம் திருடுறவங்கெல்லாம் 5 ரூபா 10 ரூபா திருடுறவங்க தான் போலீஸ் பிடிக்கிறாங்க. 5 லட்சம் கோடி, 50,000 கோடி, அப்புறம் 1 கோடியே 23,000 கோடி. அது சொல்கிறதே வந்து எண்ணிக்கை ரைட்டாக தப்பான்னே தெரியல. இத்தனைக்கும் எழுதி கொடுத்தா கூட படிக்க முடியல. அந்த மாதிரியான கோடிகள்லாம் இருக்கக்கூடிய கேடிகள் பல பேர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு நாம் இன்னும் ஏழையாகிறதுக்கும், எல்லா நாட்டிலையும் அவங்க வந்து கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கும், பணம் பதுக்கல் செய்வதற்கும் நாமளே முட்டாளாயிடக்கூடாது. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறேங்கிறதே ரொம்ப தவறான ஒரு விஷயம். எதற்காக சொல்கிறோன்னா, நான் பார்த்தேன், ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அதில் போட்டிருக்காங்க வந்து, அதாவது டாபர்மேன் நாய் வந்து 10,000 ரூபாய், அல்சேஷன் 7,000 ரூபாய். அதே சமயத்தில் நம்ம இன்னொரு வகையான நாட்டு நாய் வந்து 4,000 ரூபாய், ஓட்டு போடுறவனுக்கு 2,000 ரூபாயா, என்னையா இது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எது எதுக்குன்னா, ஒரு நாயை எப்படி விலைக்கு வாங்குவது போல் நம்மளுடைய ஓட்டுக்களை விலைக்கு வாங்குகிற இடத்துல நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் தாண்டி பால் கவருக்கு பதிலாக இருட்டில் போடுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கதவுக்கு இடுக்கில் போட்டாங்க அப்படின்னா ஏதோ கடவுள் கொடுத்ததா நினச்சிக்கலாமே தவிர, நாம் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். கண்டிப்பாக போய் ஓட்டு போடணும். அந்த விரலில் மை வைக்கிறதுக்கு பாருங்கள், அது மிகப்பெரிய பெருமை. 18 வயசு ஆனவனும் இந்தியனாக இருப்பவனும் மட்டும்தான் இந்திய நாட்டு தேர்தலில் இந்த பெருமையை அடைய முடியும். அதுக்காக நான் இதை சொல்கிறேன். இளைஞர்கள்லாம் இருக்கீங்க, நிறைய பேர் பாருங்கள், ஓட்டு போடுங்க. ஏனென்றால் ஒரு ஓட்டுக்கு 10,000 ரூபா கொடுக்குறோன்னு வச்சுக்கிட்டா கூட 5 வருஷம் ஒரு 365 நாள் 5 வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்கள். 13 5 3 15, 1500 நாட்களுக்கு மேலே 2000 நாள்னே மொத்தமாக வச்சுக்கோங்க. 10,000 ரூபாய் 2000 நாளைக்கு கொடுத்தாங்க என்னாச்சு? ஒரு நாளைக்கு 5 ரூபா. ஒரு நாள் 5 ரூபாய்க்கு ஒரு டீ கூட வாங்க முடியாத ஒரு பணத்திற்காக நாம் விலை போகணுமான்னு யோசித்து பார்க்கணும். அதுக்காக கொஞ்சம் ரேட்டை ஏற்றி கேட்கலாமா அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. நமக்கு கொடுக்குற பணம் 10,000, 5,000, 7,000 அப்படின்னு ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரமிப்பாக இருக்கும். அதுவும் ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் 40,000 50,000 அப்படிம்பாங்க. நான் என்ன வாங்கிறது வாங்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். வாங்கலாமா கூடாதாங்கிறது உங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்க, பணம் கொடுப்பதும் குற்றம், தேர்தலுக்காக பணம் வாங்குவதும் குற்றம். ஓட்டு போடுவது என்பது நம்முடைய கடமை. அது அந்த கடமையை நாம் செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அவங்கள என்ன கேள்வி வேணால் கேட்கலாம், அது நம்ம உரிமை.
ஏன் சாக்கடை அடிச்சுக்கிச்சு, என்னாச்சு, என்ன இல்லை லைட்டே வரல, என்ன கணக்கு காட்டுறீங்க, என்ன வேணால் கேட்கலாம். நான் ஓட்டே போட்டதில்லைன்னு பெருமையாக பேசிக்கிட்டு கேள்வி கேட்கறதுக்கு சரியில்லை. என்றைக்கு இந்தியாவில் 100% ஓட்டுப்பதிவு நடக்கின்றதோ அன்றைக்குத்தான் இந்தியாவினுடைய உண்மையான ஜனநாயக ஆட்சி வரும். உண்மையான ஜனநாயக ஆட்சி வரலையே வரலையேன்னு கூறவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், முதல்ல நாம் போய் ஓட்டு போடுவோம். ஓட்டு போட வரமாட்டேன்னு சொல்கிறவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு வருவோம். ஓட்டுக்கு யாருக்கு போடுறதுங்கிறது அது அடுத்த டாபிக், அது வேறு விஷயம். இது வரைக்கும் யார் இது ஜனங்களோட பணத்தில் கை வைக்கலை, எந்த ஊழல் குற்றச்சாட்டுலையும் இல்லை அப்படின்னு பாருங்கள், அவ்வளோதான். அரிசி விலை, பருப்பு விலை 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் நீங்களே பார்க்கலாம் சாதாரணமாக. அதுக்காக பெரிய பெரிய பிளேன் வாங்குற விஷயத்தெல்லாம் நம்ம இல்லை, நாம் வாழ்க்கையில் அடிப்படையாக நாம் வாழ்வதற்குண்டான சௌரியங்களும் அடிப்படை தேவைகளும் யார் நல்லா கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கனாலே போகிறோம். அதாவது தேர்தல் மேடையில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசுவாங்க, தரம் தாழ்ந்து பேசுவாங்க. முதல்ல இந்த தரம் தாழ்ந்து பேசுகிறவங்களையும் அசிங்கமாக பேசுகிறவங்களையும் புறக்கணிங்க, யாராக இருந்தாலும் சரி, அது தப்பு. இது தேர்தலுங்கிறது ஒரு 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 காம்படிஷன் மாதிரி, அவ்வளோதான். இது என் உயிர், இது அப்படியே இதை வச்சு நான் வாழ்க்கையில் சம்பாதிக்க போகிறேன்னா ரொம்ப தவறு. நான் கூட 5 வருஷம் மயிலாப்பூரில் எம்எல்ஏவாக இருந்தேன். 300 கோடி ரூபா வேலை நடந்தது. அதில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத நேர்மையான எம்எல்ஏ. அப்படி காலை நான் அப்படி தூக்கி விட்டுப்பேன். அதனால தான் நான் சொல்கிறேன், பணம் சம்பாதிக்கிற இடமா இது? கவுன்சிலரே, ஒரு கவுன்சிலரே 5 கோடி சம்பாதிக்கிறாரு, எம்எல்ஏ 10 கூட சம்பாதிக்க, அப்படி எம்பி 50 கூட சம்பாதிக்கலாம். எல்லாருக்கும் ரூம் தயாராக இருக்குது. புழலில் இருக்குது, தீகார் ஜெயிலில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. தண்டனை வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த வந்துருச்சு லோக்பால், லோக் ஆயுக்தா எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாரையும் மொத்தமாக கூண்டில் நிறுத்தி உள்ளே தள்ளிடுவாங்க. அதனால் புரிஞ்சுக்கங்க. ஆனால் திடீர்னு பணக்காரனவனையும் அவனை பார்த்து அவனை மாதிரி ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா அவனுக்கு கிடைக்கிற தண்டனையை விட நமக்கு கூட தண்டனை அதிகமாக கிடைக்கும். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நாம் வீட்டை சுற்றி சாக்கடை இருக்கக்கூடாது, கொசு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி நம்ம ஆளக்கூடிய இடத்தில் ஊழல்வாதிகள் இருக்கக்கூடாது என்பதையும் நினச்சிக்கங்க. வேட்பாளருடைய தகுதியை பாருங்கள். காலையில் போய் ஓட்டு போடுங்க. ஓகேயா? வெய்யத்தாழ போகிறேன், மெதுவாக போகிறேன்னா யாராவது வந்து போட்டுருவாங்க. அதுக்காக சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஓட்டு போடுவது நம்முடைய கடமை, கேள்வி கேட்பது நம்முடைய உரிமை. காரணம், உலகத்திலேயே மிக அதிகமான ஜனத்தொகை கொண்ட ஒரு நாடுகளில் இந்தியா ரொம்ப முக்கியமானது. நான் எத்தனையோ நாடுகளுக்கு போயிருக்கேன். ஆனால் east or west, our India is best.
யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டிங்கிறது இந்தியாவில் மட்டுமே சாத்தியமான ஒன்று. வேறு எந்த நாடுகள்லையும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்களே முட்டிக்கிறாங்க, மோதிக்கிறாங்க, சுட்டுக்கிறாங்க, சாவுறாங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாது. இதெல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். முதல்ல நாம் நம்ம நாட்டை பெருமையாக நினைப்போம். நம்ம நாட்டை பெருமைப்படுத்துபவர்களை நாம் வந்து ஆதரிப்போம். இதான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். மறந்துடாதீங்க. அதே சமயத்தில் எதற்காக இந்த இன்டர்வியூ, சின்ன இன்டர்வியூ என்றால், இந்த ஐ விட்னஸ் நல்லா தெரியுதா? இதுக்கு மேலே தூக்குறேன். இந்த ஐ விட்னஸ் இருக்குல்ல, ஐ விட்னஸ் ஒரு கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொன்னாங்க. ஆனால் இதை நீங்கள் கண்ணால் பார்த்து தீர விசாரித்த விஷயங்களை மட்டுமே போடக்கூடிய ஒரு தொலைக்காட்சி என்னுடைய நண்பர் ரமேஷினுடைய இந்த வெப் டிவி பல்லாண்டு வாழ வேண்டும். மிகப்பெரிய ஹிட்ஸை எல்லாம் அடைந்து அந்த ரன்னிங் ரேஸில் சிறப்பாக ஓடி வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எதுவாக இருந்தாலும் ஒரு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ரமேஷ் ஆரம்பிக்கக்கூடிய இந்த டிவி மிகப்பெரிய வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.